அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஃபேக்காக இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், பார்க்குறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நம்ம பீச்சுகளுக்கோ மாலுகளுக்கோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது நம்ம பசங்க விரும்பி இந்த இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபன் ஏரியா, ப்ளே ஏரியா அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. நம்ம பசங்க விரும்பி விளையாடுற விளையாட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டும் ஒன்று. ஸோ அப்படி விளையாடும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, ஜம்ப் ஓவர் ஜம்ப் ஆகி கீழே விழுந்து கழுத்தில் இருக்கிற அந்த எலும்பு வந்து பார்த்திங்கன்னா கிராக் ஆன மாதிரி காமிச்சு அந்த பையன் வந்து உயிரிழந்த மாதிரி காமிக்கிறாங்க. இது நடக்காது அப்படின்னு கிடையாது, கண்டிப்பாக நடக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. நமக்கு நம்ம பசங்களை பற்றி தெரியும், நம்ம பசங்களோட எஃபிஷியன்சி என்ன அப்படின்னு. அது விளா ஜாலியாக விளையாட்டும், நீங்கள் அவங்களை கவனிச்சிக்கிட்டே இருங்க. கவனிக்கும் போது ஒரு லிமிட்டை தாண்டி அவனோட ஜம்ப்பு அவனோட ஆக்டிவிட்டிலாம் அதிகமாக இருக்குன்னா அவனை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் ஸ்டேபிள் பண்ணுங்கள். ஓவராக வந்து பார்த்திங்கன்னா ஹைப் ஏற்றி விட்டு இந்த மாதிரி நிலைமைக்கும் தள்ளி விடாதீங்க. என்னடா இவன் இந்த மாதிரி போடுற வீடியோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவாக பேசணும்னு நினைக்காதீங்க. இப்போ உள்ள காலத்தில் நம்ம எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அனாவசியமாக பல பல உயிரிழப்பு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்பவே கவனமாக இருங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஆவடியில் ஒரு பதிமூணு வயசு பையன் தொட்டியில் விளாண்டு அது வந்து பார்த்திங்கன்னா கழுத்தை இறுக்கி அந்த பையன் வந்து உயிரிழந்திருக்கான். இது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்துது. பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அன்றாடம் வந்து நம்ம கை குழந்தைகளுக்காக வந்து தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுவோம். ஸோ அப்படி போடும்போது வந்துட்டு நம்ம கண்ட்ரோல்லேயே அந்த கை குழந்தைங்க இருக்கும். ஸோ அழுகும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தையை தூக்கிட்டு வெளியே போயிடுவோம். நம்மளுடைய கான்சன்ட்ரேட் எல்லாமே சின்ன குழந்தை மேலே தான் இருக்கும். அந்த தொட்டியில் அப்படியே தொங்க விட்டு போயிடுவோம். நம்ம வீட்டில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பசங்க வந்து எப்படா அந்த தொட்டில் கிடைக்கும், ஊஞ்சல் விளையாடலாம் அப்படின்னு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி வெயிட் பண்ணும்போது ஒரு சின்ன ப நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, அதில் உட்காந்து ஊஞ்சல் விளையாடுவாங்க. நம்மளுடைய கான்சன்ட்ரேட் எல்லாமே குழந்தைங்க மேலே இருக்கும். ஆனால் இந்த தொட்டியில் கவனிக்க மாட்டோம். ஸோ அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விபரீதம் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் குழந்தை எழுந்திரிச்சா உடனே வந்து அந்த தொட்டியில் மேலே வந்து மாட்டி விட்டுருங்க. மற்ற சின்ன பசங்க விளையாடாத மாதிரி. கஷ்டமாக தான் இருக்கும், நாங்கள் விளையாடணும்னு சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் நம்ம அவங்க அவங்க மேலே நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு வைக்க முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் உயிரிழப்பு வர ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கவனமாக இருங்க. அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட இருக்கிற சிம் கார்டு தொலைஞ்சிருச்சுன்னா தயவு செஞ்சு அதை உடனே டீஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்கள் புது சிம் வாங்கிக்கோங்க. நீங்கள் தொலைச்சிட்டேன் அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் வேறு சிம் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தொலைக்கிற அந்த சிம்மை வந்து பார்த்திங்கன்னா பல மோசடிகளுக்கு வந்து சில கும்பல்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சைபர் மோசடியாக இருக்கட்டும், சட்ட விரோதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி சம்பவங்கள் ஈடுபடும் போது அந்த சிம் கார்டு யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு வந்து சரியான தண்டனை, அதாவது மூணு வருஷம் ஜெயில், ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் போட போகிறதா வந்து பார்த்திங்கன்னா தொலை தொலைத்தொடர்புத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு ஐஎம்ஐ கொண்ட ஒரு அசம்பிள் செய்யப்பட்ட மோடம் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐஎம்ஐ சேஞ்செலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சில கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய தண்டனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக வந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சைபர் மோசடியாக இருக்கட்டும், அதே மாதிரி தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், சட்டவிரோதத்துக்கு வந்து இந்த மாதிரி நம்பர்கள் பயன்படுத்தப்படுது. அப்படி பயன்படுத்தப்படும் போது யார் ஓனரோ அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தொலைத்தொடர்பு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பேரில் வாங்குற சிம்மை பத்திரமா வச்சுக்கோங்க. மிஸ் ஆகுதா அடுத்த வினாடியே போய் புது சிம் வாங்கிருங்க, பழைய சிம் டீஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. ரொம்பவே கவனமாக இருங்க. அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தான் இந்த செய்தி. கேரளாவில் பத்தனம்திட்டா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களை ஏற்றிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஒரு பாம்பு குறுக்க வந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா திருப்பியிருக்காரு. ஸோ திருப்பினதில் வண்டி கவிழ்ந்து பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் விழுந்து ரெண்டு சிறுவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வயசு பதிமூணு வயசுன்னு ரெண்டு சிறுவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்லேயே வந்து உயிரிழந்திருக்காங்க.
ஒரு மூணு சக்கர ஆட்டோ அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகிற ஸ்பீட்லேருந்து டக்குன்னு நம்ம ஒரு கட்டடிச்சல செஞ்சால வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் டயர் தூக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு ஃபோர் வீலராக இருந்துச்சு அப்படின்னா எந்த வித அசம்பாவிதம் நடந்திருக்காது. ஏன்னா அந்த பாம்பு எதிர் போயிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க தான் முக்கியம் அப்படின்னு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு லெஃப்ட் லெஃப்ட் திருப்பும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வீல் கண்டிப்பாக தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சின்ன விஷயம், ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைங்க, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய அப்பா அம்மாவோட கனவு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன பாம்பு செலுத்திருச்சு. ஸோ டிரைவரும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருந்திருக்கலாம். ஸோ வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி சம்பவத்தை தவிர்த்துருங்க. அனைவருக்கும் வணக்கம். ரயில் பயணிகளுக்கு மிக சந்தோஷமான செய்தி அப்படி தான் சொல்லணும். அதாவது ஸ்லீப்பர் பெட்டிகளை பயணம் பண்ணுறவங்களுக்கு, இதுக்கு முன்னாடி வந்து ஏசி பெட்டிகளை போகிறவங்களுக்கு மட்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா பில்லவும் பெட்ஷீட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது சேர்த்து வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பெட்லேயே வச்சுருவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் ஸ்லீப்பர், அதாவது ஏசி இல்லாத ஸ்லீப்பர்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பெட்ஷீட் அந்த பில்லோ கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு பத்து ட்ரெயினில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த ட்ரெயின் லிஸ்ட் என்னென்னு போகிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு பில்லோ அப்புறம் பெட்ஷீட் ரெண்டும் சேர்த்து வேணும் அப்படின்னா நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம் ரெண்டு மாதிரி. இல்லை போர்வை மட்டும் போதும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இருபது ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து வர ஒரு பத்து ட்ரெயினில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக அதை ஆட் ஆகும்னு சொல்கிறாங்க. குளிர்காலம் அப்படிங்கிறனால வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வாங்கி பயன்பெற்றுக்கோங்க ஜனவரி ஒன்றுலேருந்து.